நான் திருடுவேன், நீ பொய் சொல்லக்கூடாது. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி பேசுறாங்கன்னு சொல்றாரு. நான் திருடுவேன், நீ பொய் சொல்லக்கூடாது. நான் செய்தால் அது விபச்சாரம் இல்லை, நீ செய்தால் அது விபச்சாரம். இதெல்லாம் சொல்லும்போது சில பேர் கோவம் வரும். நாங்கள் இந்த வழக்குகள்லாம் சொல்லும்போது ஆண்களுக்கு ஒரு நீதி சொல்லுவாங்க. எப்படி ஒரு ப ஆணுக்கு வந்து மனைவியே பிடிக்கல, பிடிக்கலன்னா அவர் கல்யாணம் பண்ணும்போதே பிடிக்கல, வேண்டான்னாரு. ஆனால் வற்புறுத்தி கட்டி வச்சுட்டாங்க. அவ அவனுக்கு பிடிக்கவே இல்லை. அவனுக்கு கடைசியாக அது அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தோன்னே அவனுக்கு காதல் வந்துருச்சு. வரதானே செய்யும். அப்போது அவன் அந்த பெண்ணோட வாழ்கிறேன்னு ஆரம்பிச்சிட்டான். இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து எல்லாரும் என்ன அறிவுரை சொல்கிறாங்க மனைவிக்கு அப்படின்னா, மனைவிக்கு சொல்கிற அறிவுரை வந்து, இதை பாருமா, உனக்கு சாமர்த்தியம் பத்தலை இல்லையா, உனக்கு திறமை இல்லை, நீ அவனை போக விட்டுட்ட. ஆம்பளைன்னா அப்படிதான். இன்னும் இதுக்கு சொல்கிற நீதி கோர்ட்டில் சில சமயம் நீதிபதிகளாக இருக்க வேண்டியவங்க சொல்லுவாங்க, மேடம் ஏன் மேடம் இவ்வளோ இமோஷனலாக பேசுகிறீங்க, இது வீட்லேயே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு நாளைக்கு ஒரு சேஞ்சுக்கு ஹோட்டலில் சாப்பிட்றது இல்லையா? உதாரணம் ஹோட்டல் சாப்பாடு, சரி நீ தினம் உனக்கே சோறு போட்டுக்கிட்டு இருக்கனே, உனக்கு டேஸ்டே தெரியலையே அப்படின்னு மனைவி நினச்சிட்டா ஒரு வெரைட்டியாக இன்னும் ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டு பார்க்குறேனே இல்லையா? அப்படி சொல்ல ஆரம்பித்தாலே எவ்வளோ ஆபாசமாக இருக்குது. அப்படி சொல்லும் போதே ஒரு பெண்ணின் இடத்துல இருந்து அதை சொல்லும் போது சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் நமக்கு எவ்வளோ ஆபாசமாக இருக்கு. ஆனா இந்த ஆபாசத்தை ஒரு ஆணுக்கு இயற்கையானதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதை எங்க தான் நிறுத்தி கேள்வி கேட்கறது? அந்த கேள்வியை கேட்டார் பெரியார். அப்ப கடைசியா ஒரே ஒரு கருத்து தான் சொல்லணும். இது ரெண்டுக்கும் நடுவுல கற்பு சமமா இருக்கணும், சுயேட்சையா இருக்கணும். விபச்சாரம் ஒழுக்க கேடுனா ரெண்டு பேரும் அதுக்கு பொறுப்பு, இல்லைன்னா அதை பத்தி கேவலமா பேசாத, விட்டுரு. ஆனா வாழ்க்கைக்குன்னு ஒண்ணு வேணும்ல. இது எதுவுமே இல்லைன்னா வாழ்க்கையில என்ன இருக்கு? அப்படியே போற போக்குல இருக்க முடியாதே. அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்வதற்கு என்ன வேணும் அப்படின்னா தந்தை பெரியார் சொன்ன ஒரே சொல் அறம், ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம்.
இந்த ஒழுக்கத்துக்கு பால் பேதம் கிடையாது. பெரியார் சொன்ன ஒழுக்கத்துக்கு ஆண் பெண் மேல் கீழ் பேதம் கிடையாது, அது பொதுவானது. ஆண்களை பத்தி சொல்லும் போதெல்லாம் ஆண்களுக்கு வந்து ஆளுமை, வன்மை, கோபம் இதெல்லாம் ஆண்களுக்குரியது. அடக்கம், பேணும் திறம் இதெல்லாம் பெண்களுக்குரியது. அப்ப பெரியார் கேட்கிறாரு, அது எப்படி அப்படி இருக்க முடியும்? ஒரு குழந்தையை பெற்று வளர்க்கிறதுனாலேயே இந்த வன்மை, அறிவு, ஆளும் திறம் பெண்ணுக்கு இல்லையா? அந்த குழந்தையை பெறாததுனால ஒரு ஆணுக்கு பேணும் திறம், அன்பு, பாசமெல்லாம் இருக்கக்கூடாதா? இருக்கணும்ல. இன்னைக்கு பார்க்குற இளைஞர்கள் எத்தனையோ விதத்துல மாறி இருக்காங்க. அவ்வளவு அழகா குழந்தைங்களை பார்த்துக்கிறாங்க. பழைய அப்பாங்க மாதிரி கிடையாது. அதனால இன்றைய தலைமுறையை நான் ரொம்ப பாராட்டுறேன். நிறைய பேர் குழந்தைகளை பார்த்துக்கிறதுல மனைவிக்கு இணையாக, இன்னும் சொன்னா மனைவியை விட கூடுதலாக கூட பொறுப்போட அக்கறையோட பார்த்துக்கிறாங்க. அந்த குழந்தையின் மீதான அன்பை இயற்கையை அவங்க உருவாக்குறாங்க. அப்ப அது ஏன் ஆணுக்கு இல்லைன்னு சொன்னீங்க? இந்த கேள்வியை கேட்கும்போது ஒரு ஆணை ஒரு அன்பில்லாதவனாக, பண்பில்லாதவனாக, நெறியற்றவனாக, ஒழுக்கமற்றவனாக வளர்க்கிற ஒரு சமூகம் பண்புள்ள சமூகமாக இருக்காது. ஒரு பக்கம் இப்படி ஒரு கூட்டத்தை வளர்த்து கொண்டு, இன்னொரு பக்கம் அடிமையாக, வெறும் வேலைக்காரியாக ஒரு ஒரு கூட்டத்தை உருவாக்கி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு இவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு என்ன அறிவு இருக்கும், என்ன பண்பாடு இருக்கும்? அப்போ ஒரு சரியான சமூகத்தை உருவாக்குகிற பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் இந்த சமூகத்துக்கு நாம் முன்வைக்கிற அந்த நெறி என்பது பக்தி நெறி அல்ல, ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்துக்கு தான் தந்தை பெரியார் சொன்னார், ஒழுக்கம் என்பது பொது சொத்து, பக்தி என்பது தனி சொத்து. உனக்கு பக்தி இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு உதாரணமும் சொன்னார். எங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் கொஞ்சம் ஒழுக்கம் இல்லாதவருன்னா சுத்தி முத்தி இருக்கிற யாரும் தூங்க முடியாது. அதனால அவருக்கு பக்தி இருக்கு இல்லைங்கிறது பிரச்சனை அல்ல. பக்தி என்பது தனி சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து என்பது பொது சமூகத்துக்கு மட்டுமல்ல, ஆண் பெண்ணுக்கிடையிலான உறவில் அந்த ஒழுக்கத்தை பொதுமையாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தந்தை பெரியார் வைத்த மாற்று.